இதுக்கு வந்து நம்ம கடைகளில் ஸ்வீட்லாம் வாங்கணும்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் கிடைக்கும் இல்லையா, இதுதான் எடுத்துருக்கீங்க. இது போல உங்கள் வீட்டில் வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அல்லது நம்ம வீட்டில் வந்து மயனைஸ்லாம் வாங்கணும்னா சின்ன சின்ன டப்பாலாம் கிடைக்கும் பாருங்க, அந்த மாதிரி இதை விட சின்ன டப்பாவாக இருந்தால் அது கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோங்க. அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்த்ததுக்கு அப்புறமா அடுத்ததாக இதில் நம்ம கற்பூரம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மூணு கற்பூரம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி இதை வந்து பவுடர் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம அகர்பத்தி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து எல்லோ கலரில் இருக்கிற அகர்பத்தி எடுத்திருக்கேன். இதே போல் கருப்பு கலரில் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கிற அகர்பத்தி உங்கள் வீட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னா அது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த அகர்பத்தியை இது போல் கையை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி நல்லா பவுடர் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. ஸ்பூனை வச்சு நம்ம சேர்த்துருக்கிற மூணு பொருளுமே ஒன்னோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டி சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிட்டு இது போல் சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் வாசனை வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கோ அப்போல்லாம் இந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள வந்து கொஞ்சமாக கம்ஃபர்ட் ஊற்றி வைக்கலாம். அல்லது நீங்கள் அது கூடவே கொஞ்சமாக பெர்ஃப்யூம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீடு பாத்ரூமில் எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வாசனையாக மெயின்டைன் பண்ண முடியும்.